ஏன் உன் உடம்பு சொல்றதுக்கு நான் என்ன பண்ண முடியும் பேட்ரியா ஐயையோ நீங்க நினைக்கிற மாதிரி நான் தப்பான ஆள் இந்த பாருங்க தாலி ஆலடி முடிச்செல்லாம் போட்டு வச்சிருக்கேன் இந்த தாலியை மட்டும் நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுக்கே நீங்க மகாராணி ஆயிரலாம் அது எவ்வளவு நான் உங்களுக்கு துணி போடுவேன் சோறாக்கி பண்ணி இந்த தாலி நீங்க மட்டும் இந்த போயிடும் ப்ளீஸ் பிரச்சனையா அதான் அந்த நீலா சொன்னாங்களா அந்த வீட்டுக்கு போற விஷயம் தெரியுமா பறவைகள் பலவிதம் ஒவ்வொன்றும் ஒரு விதம்

லண்டன் ஏர்போர்ட்ல 500 பவுண்ட்ஸ் கொடுத்து வாங்கின சூட்கேஸ் தரையில போட்டு கிக் பாக்ஸ் கிட்ட பட்டு வர. அடியே வீல் இருக்குது பார்க்கல நீ. நான் பாக்கல சார். நான் பார்க்கல. அம்மா இது ஏன் தலையில தூக்கி வச்சிட்டு இருக்க? கைப்பிடி இல்லீங்கல? கைப்பிடி இல்லையா? நான் நீட்டிட்டு இருக்க முன்னாடி எதனா கால் புடியா? சென்ஸ்லாம் பேசுறியே அம்மா வாட்ஸ் யுவர் நேம். குப்பங்க. கூப்பன். இல்ல இல்ல குப்பன் குப்பன். குப்பே குப்பை தொட்டி டஸ்ட். கரெக்ட். அது மண்ணாங்கட்டி இது குப்பே. கரெக்ட் ஃபேமிலி. பாத நிறுத்து பா. நான் அப்பா உள்ள இருந்து பாத்துட்டு இருக்கேன். நானே வீட்ல வந்து உட்கார்ந்து சீரட் படிச்சிட்டு இருக்கேன். தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன். இவனை பாத்து

கம் ஆலங்ஸ் கம் சி வாட் ஐவ்ராஜ் யூ ஆல்ரங்கு யூரின் செய்த This is my gift to you. இது உள்ள மாடர்ன் Dresses இருக்கு. ரெண்டு பேரே எடுத்துக்கங்க. அது உங்க ஃாதர் மண்ணாங்கட்டி கொடுத்தது. அதுவும் மாடர்ன் Dresses தான். எடுத்துக்கங்க. Oh, I'm oh, oh, sorry. உங்களுக்கு எதுவுமே எடுத்துน வரலையே. It's all right. அவங்க ரெண்டு பேர் ஃபிராக்கையும் ஜாயின் பண்ணி தச்சி ஒரே ஃபிராக்க போடுறீங்களா? என்ன சொல்லே? அது யாரே? எக்ஸ்ட்ரா ஃபிகர். ஆ இது எங்களோட எங்க சிஸ்டர் லட்சுமி. ஓ இந்த மூணாவது பொண்ணு காலேஜ் போதே. My god. இன்னது வில்லேஜ் பொண்ணு மாதிரி மாடர்ன் Dress போடாம

உன்னை இந்த ஈவினிங் கேம்ப் ஃபயர் பார்ட்டிக்கு இன்வைட் பண்ண மறந்துட்டேன் இல்ல இட்ஸ் ஆல் அப்படியே என் கூட ஒரு பெல்லி டான்ஸ் ஆடுறியா நீ அட பாவி எங்க அம்மா ஹாட்டல்ல தெக்கறானே தோணுது நான் டான்ஸ் ஆடணுமா நான் டான்ஸ் ஆட தெரியாதா அப்பா லெட்ஸ் என்ன பாய் இது ஏமா இவர் அடிக்குற போடி வா ஏமா உனக்கு அறிவு இல்ல அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற கெஸ்ட் அவரை போய் அடிக்குறியே கெஸ்டா இது என்ன வீடா இல்ல கிளப்பா ராத்திரி 12 மணிக்கு டீயா கொளுத்தி ஆடிட்டு இருக்கீங்களே போடி உள்ள ஏய் ஸ்டாப்

வீட்டிலே அடைந்து மனம் உடைந்து கிடக்கும் கன்னிமார்களே உங்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் கேட்காமல் சல்லிக்காசு காசு வரதட்சணை எதிர்பார்க்காமல் அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு நட்டும் போட்டு வாழ்நாள் முழுவதும் கண் கலங்காமல் காப்பாற்றுவேன் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன் நோட்டீஸை படித்துவிட்டு விருப்பமுள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும் குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும் இந்த காதல் கசமுசா லொட்டு நொறுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும் இந்த அரிய வாய்ப்பு அறிவு இறக்க முடியாதே பெரியவர்களே இந்த நவீன சுயவத்திற்கு பொதுமக்கள் அனைவரும் பேராரோதரவாளர் தாழ்மையிடம் கேட்டுக் குளிகளே சரி போடுறேன் போடுறான் சார் உங்களையும் நான் பொண்ணு இருக்கல உங்க அக்கா தங்கச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல மறந்துடாமல் ஞாயிற்றுக்கெழமை கூட்டி வந்திருக்கேன் ஆ கொஞ்சம் கீழே வாப்பா என்ன ஏ எதுக்கு இல்ல அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்

என்னைக்காவது என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணா கட்டப்பா அப்பா அப்பா ஸ்டாப்பி ஒண்ணும் கவலைப்படாத சக்ஸஸ் தான் போலோமி எங்கடா குட்டி போறாடே ஏற்கனவே எதுவும் ரெடி பண்ணி மிஸ் ஆமா ரெடி பண்ணி தான் வச்சிருக்கேன் அங்க பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிறான் பாத்துக்கிட்டே வாங்க உன் மனசுல இருக்கிற தேவதை அதோ அங்க நிக்கிறா பாரு பாத்தியா ஸ்டோப் ஸ்டோப் ரொம்ப வித்தியாசமா இருக்கு ஒரு கட்சி கொடிங்கி எனக்கு உங்க கூட நெருக்கமா இருந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு என் கூட கொஞ்சம் வர முடியும் அதுல போயிடலாமா

கூல் சாப்பிடுங்க இல்ல வேணாம் சரிதான்

வந்து மாப்பிழை ஆயிரம் இருந்தா இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா போறீங்க

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிளைய என்ஆர்ஐயா வந்தான்னா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்புற நீ எல்லாத்தையும் லேட்டரா புரிஞ்சுக்க என்ன நான் கை நீட்டு பேசுறீங்களப்ப அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள ஒரு சாதாரண யூடி சேர்ந்த வழியே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டெயின் பண்ணிட்டு இத புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியா வாயா ஓகே இருந்தாலும் உன் மேட்டல்லா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரிவா பேசலாம் மாட்டேன்

ஜிப்ப மை ஃபாதர் மண்ணாங்கட்டி அனுகுண்டான் அனுகுண்டிடான்

bye bye what a taste what a color what a complexion what a figure just miss for me